இது லங்கா தமிழ் நியூஸின் முக்கிய செய்திகள். யாழ்ப்பாணத்தில் சட்டவிரோதமான முறையில் மணலேற்றிச் சென்று டிப்பர் ரக வாகனம் மீது இன்று போலீசார் மேற்கொண்ட துப்பாக்கி பிரயோகத்தில் ஒருவர் காயமடைந்த நிலையில் மற்றொருவர் சம்பவ இடத்திலிருந்து தப்பிச் சென்றுள்ளார். பருத்தித்துறை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பகுதியில் சட்டவிரோதமான முறையில் மணலேற்றிச் சென்று டிப்பர் வாகனம் ஒன்றினை போலீசார் மறித்தபோது போலீசாரின் கட்டளையை மீறி வாகனத்தை சாரதி தொடர்ந்து செல்ல முற்பட்ட வேளை போலீசார் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டனர். அதில் ஒருவர் காயமடைந்த நிலையில் மற்றவர் டிப்பர் வாகனத்தில் இருந்து பயந்து தப்பியோடியுள்ளார். காயமடைந்தவரை போலீசார் கைது செய்து பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர். அதேவேளை தப்பியோடிய நபரை கைது செய்ய நடவடிக்கை எடுத்துள்ளதுடன் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளையும் போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.